வணக்கம். இன்றைக்கி நாம் சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு சுவையான தால் ரெசிபி செய்ய போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த தால் ரெசிபி ஒரு தடவை செய்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. இதுவும் மாம்பழம் சேர்த்து செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கிறேன். இதை ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு இதை ஒரு பேனில் சேர்த்துருங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. இதை ப்ரெஷர் குக் பண்ண தேவையில்லை. ப்ரெஷர் குக் பண்ணிங்கன்னா ரொம்ப குழச்சிரும். இல்லை உங்களது ப்ரெஷர் குக் தான் பண்ணணும் உங்கள் பருப்பு அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு விசில் மட்டும் எடுத்து வைங்க முதல்ல. இப்போ நான் வந்து மாங்காய், இது வந்து மாம்பழமாக இருக்கிறது, இதை வந்து நான் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட பழம் தான் இருக்கணும்ல அவசியம் கிடையாது. மாங்காய் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்தாலே இதுக்கு சுவையாக இருக்கும். மாங்காயாக இருந்தாலுமே ரொம்ப புளிப்பில்லாத மாங்காயாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா அப்படியே விரிஞ்சி பூ மாதிரி வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பருப்பு ரொம்ப சட்டுன்னு வெந்துடும். அதனால் இந்த ரேஷன் பருப்பை வந்து ப்ரெஷர் குக் பண்ணக்கூடாது. ரொம்ப சன்னமாக இருக்கும் பாருங்கள் பருப்பு. இந்த அளவுக்கு பருப்பு ஒரு முக்கால் பதம் வெந்ததும் இந்த மாம்பழத்தை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த பருப்பு கூடவே அந்த மாம்பழம் சேர்ந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஸோ குழைய மட்டும் வேக வச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வரணும். இதுதான் சரியான பதம். பாருங்கள், அதோட லிக்விட் கன்சிஸ்டன்சியும் இருக்கணும், பருப்பும் வெந்திருக்கணும். இந்த பதத்தில் நாம் இறக்கி வச்சிடலாம். இப்போ தாளிப்பு தாளிப்பு தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதை எண்ணெய் சேர்த்து தாளிக்கிறத விட நெய் சேர்த்து தாளிக்கும் போது தான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துருங்க. இதில் கடுகெல்லாம் சேர்க்க வேண்டாம். அதேமாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருங்க. இதுக்கு காரம் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டுத்தையுமே கலந்து கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இந்த நெய்லேயே இந்த மிளகாயை நல்லா வதக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து இந்த நெய்லேயே போட்டு வறுத்தரலாம். இந்த நெய்லேயே அந்த கருவேப்பிலை வறுபடும் போது ஒரு தனி மனம் கொடுக்கும் அந்த கருவேப்பிலை. அதனால் இப்போயே சேர்த்துடலாம். நான் சாதாரணமாக வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா தான் கருவேப்பிலை சேர்ப்பேன். ஆனால் இந்த மாதிரி நெய் சேர்க்கும்போது கருவேப்பிலையை அதில் வதக்கி எடுத்துடலாம். பொங்கலுக்கெல்லாம் சேர்க்கிற மாதிரி வெண்பொங்கலுக்கு. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தட்டி அதையுமே நல்லா வதக்கி எடுத்துடுறேன். இது ஓரளவுக்கு முக்கால் பதம் வதங்கிடணும் வெங்காயம். அப்போ தான் அந்த ஒரு மனம் இருக்கும் நல்லா. கொஞ்சம் உப்பு, அதே மாதிரி பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நாம் அவிச்சு வச்சுருக்கிற பருப்பை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து கொத்தமல்லி தழை தூவி பரிமாற வேண்டியது தான். இந்த மாங்காய் சுவையும் அந்த நெய் மணமும் சேர்ந்து தால் ரொம்ப ஒரு தனி சுவையாக இருக்கும். நார்த் இண்டியன்ஸ் வந்து இந்த ஆம்ச்சூர் பவுடர் சேர்ப்பாங்க, மாங்காய் பவுடர். அதுக்கு இணையாக இந்த தால் ரெசிபி இருக்கும். செய்து பாருங்கள். கண்டிப்பாக அடிக்கடி சப்பாத்திக்கு இதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.